வணக்கம். போன வாரம் நாடி சுத்தி என்பதை தெரிந்து கொண்டீர்கள். இப்பொழுது நாம் பேச்சுக்கும் மூச்சுக்கும் உடல் அசைவுக்கும் மனோ அசைவுக்கும் ஜீவகாந்தம் ஒன்று தேவைப்படுகிறது அல்லவா? அந்த ஜீவகாந்தத்துக்கு மூலப்பொருளாக இருக்கின்ற அந்த மூச்சு சுவாசத்தை சேமிக்க வேண்டும் அல்லவா? அந்த மூச்சை சேர்த்தால்தான் நமக்கு ஆற்றல் ஏற்படும். அந்த மூச்சுக்களை எவ்வாறு சேமிப்பது என்பது இப்போது கொடுக்கப்படும். உடலிலே இருக்கின்ற இந்த ஒரு வார காலங்களிலே நீங்கள் அந்த முதுகுத்தண்டத்தில் இருக்கின்ற சளியோ தூசியோ அல்லது எதா அடப்பு இருந்தாலும் இதை இப்போ கொஞ்சம் விடுதலை கொடுத்துருப்பீங்க. அதாவது மூச்சு வந்து உடலுக்குள்ள முதுகுத்தண்டத்துக்குள்ள ஒரு அளவாக போய் கொண்டு வந்து இருக்கணும். அந்த பயிற்சி இப்போ ஒரு வாரம் செஞ்சுருப்பீங்க. இப்போ அந்த மூச்சை சேமிப்பது எப்படி என்றது இப்போ நீங்கள் சொல்லித்தரோம். அதிகாலை எந்திரிச்சிருப்பீங்க, லெட்டின்னு போயிட்டு வந்திருப்பீங்க, அரை டம்ளர் தண்ணி வந்து குடிச்சிருப்பீங்க. புரியுதுங்களா? அதாவது முதல் நீங்கள் நடந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு போய்கிட்டு வந்துக்கிட்டு செஞ்ச நாடி சுத்திய போல இப்பொழுது அந்த முதல் சப்ஜெக்டை விட்டுவிட்டு இரண்டாவது சப்ஜெக்டாக வரக்கூடிய காலையில் எந்திரிக்கணும், லெட்டின்னு போயிட்டு வந்துடணும், வயிறு வந்து காலியாக இருக்கணும், குளிர்ந்த நீர் அரை டம்ளர் தண்ணியை வச்சுக்கணும். அந்த குளிர்ந்த நீரை கால் டம்ளர் குடிச்சிட்டு மீதி கால் டம்ளர் பத்திரமா வச்சிருக்கணும். ஒரு தூய்மையான வெள்ளை துணி 2 அடிக்கு 2 அடி அல்லது 3 அடிக்கு 3 அடி அகலமான ஒரு வெள்ளை துணியை விரித்து வச்சிடணும். கிழக்க நோக்கி எந்திரிச்சு நின்றுக்கணும். கிழக்கு முகமாக பார்க்கணும், எந்திரிச்சு நின்றுக்கணும். எந்திரிச்சு நின்ன உடனே அந்த காலை வந்து அகட்டி ஒரு அடி கேப் இருக்கிற மாதிரி காலை ரெண்டு பக்கம் விரித்து வைக்கணும். இடங்களை வாங்குகிற மூச்சுகளை 1 2 3 4 5 6 7 8 8 என்றும் முறை அந்த மூச்சை அப்படியே உள்ளுக்குள்ளே வச்சிருக்கணும். எழுது சுவாசத்தை வாங்கும் பொழுது அந்த சுவாசத்தை 8 என்ற வரைக்கும் உள்ளுக்குள்ளே தம் கட்டி வைத்திருக்க வேண்டும்.
பிறகு அந்த மூச்சுகளை பிங்கலையில் விட வேண்டும். பிங்கலையில் வாங்கின விட்ட மூச்சை மறுபடியும் பிங்கலையிலே வாங்கி கொண்டு அதே மாதிரி 1 2 3 4 5 8 என்ற வரைக்கும் அந்த மூச்சை உள்ளே அடக்கி வைத்திருக்க வேண்டும். பிறகு இடங்களில் விட வேண்டும். விட்டு முடித்த உடனே தொண்டை லேச காஞ்ச போல் இருக்கும். அப்பொழுது அப்படின்னு சர்வசாதாரண எச்சி முழுங்குவது போல் முழுங்கிக் கொள்ள வேண்டும். அந்த தொண்டை காஞ்சி போனதுக்கு ஈடு கொடுக்கும். இதே மாதிரி ஒரு 3 முறை செய்ய வேண்டும். முடிந்தால் 5 முறை செய்ய வேண்டும். அடுத்து பிங்கலையில் மூச்சை வாங்கணும். 1 2 3 4 5 அப்படிங்கிறத தம் கட்டி வச்சிருக்கணும். இடகலையில் விட வேண்டும். இடகளை விட்ட உடனே அப்படியும் உடனே வாங்கி கொண்டு அந்த 1 2 3 4 5 எண்ணிக்கொண்டு பிங்கலையில் விட வேண்டும். அப்புறம் எச்சி முழுங்க வேண்டும். இப்படி ஒரு 5 முறை சேர்க்க வேண்டும். இப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பகலில் நடமாட்டத்துக்கு, உடல் அசைவுக்கு, சிந்திக்க தன்மைக்கு எல்லாமே இது புதுப்பிச்சுக்கும், மூச்சு சேமிக்கப்படும். இந்த சேமிப்பு சேர்த்தும் பொழுது ஒன்று தெரிஞ்சுக்குங்க, உலகத்தில் காயகல்பம் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. காயம்னா உடம்புன்னு எல்லாத்துக்கும் தெரியும், கல்பம்னா நீண்டு ஆயுள்கள் தெரியும். கறந்த பாலும் மறுபடியும் மடி போகாது அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லியிருக்கிறாங்க. விந்த மறுபடியும் ரத்தம் ஆக்குறதா அந்த ஒரு சில பயிற்சிகள். அந்த பயிற்சி பெற்றவர்கள் நரை வரக்கூடாது, கண்ணாடி போடக்கூடாது, வயசாகக்கூடாது, உடம்பு சுருங்கக்கூடாது, நோய் வரக்கூடாது. அதுதான் காயக்கல்பம். அந்த பயிற்சியை செய்யும் பொழுது உடல்ல உள் உறுப்புகளை சுத்தம் பண்ண வேண்டும். எதாக அருணகிரிநாதர் எந்த விதமான மருத்துவ குணங்கள் இல்லாமல் உடலுக்குள்ளே மூச்சுக்களை சேமித்து, அந்த நினைவுகளை சேமித்து, அந்த உடம்பை குஷ்டரோகியை தன்னுடைய உடம்பை அதை காயத்தை வலுவாக்கி கொண்டு அதுக்கப்புறம் கூடு விட்டு கூடு வஞ்சார். அதை சொல்கிறேன் இதை சொல்கிறேன்னு காலத்தை விரயம் பண்ணி இருக்காதீங்க. உங்களுக்கு கொடுத்ததே ஆண்டுகள் 80 ஆண்டுகளோ 60 ஆண்டுகளோ. இப்போ தான் பிளாஸ்டிக் அரிசி பிளாஸ்டிக் முட்டையெல்லாம் வந்துருச்சு. இதில் அதை கண்டுபிடிக்க இதை கண்டுபிடிக்க காலத்தை விரயம் பண்ணாதீங்க.
அதனால் அவங்க எதை வேணால் செஞ்சாலும் அதை பஸ்பம் பண்ணுறதுக்கு உண்டான ஒரே வழி நம்முடைய நினைவாற்றல். அந்த நினைவாற்றலுக்கு தேவைக்கூடிய பெட்ரோல் மாதிரி அதுக்கு தேவையானது மூச்சு காற்று. அந்த மூச்சு காற்றுலே ஆக்சிஜன் காற்று, நினைவும் இந்த ஆக்சிஜன் காற்றும் சேர்ந்தால் காயகல்பம் நினைவு பெற முடியும். இப்பொழுது இந்த பயிற்சியை கொடுப்பதும் இதோடு மட்டுமல்ல, இந்த பயிற்சி கூணு உளுந்தாலும் சரி, கால் முடங்கல் இருந்தாலும் சரி, கைகள் இல்லைனாலும் சரி, கண்ணுக்கள் இல்லைனாலும் சரி, உடம்பில் எந்த ஒரு குறைவு இருந்தாலும் அவர்கள் இந்த பயிற்சி செய்ய முடியும். இந்த பயிற்சி செய்பவர்கள் வெற்றி அடைய முடியும், வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். உடலை முதல் பேணி காத்து பேணி வளர்த்து கொள்ளுங்கள். இதேபோல் சர்க்கரை நோய், கண் பார்வை மங்கல் அப்படின்னு சர்க்கரை நோய்க்கு 14 வகையாக குறிக்கப்பட்டிருக்கிறது. கால் எரிச்சல், கெண்டைக்காலி, இடுப்பு, தோள்பட்டை வலியெல்லாம் வரும். 6 மணிக்கு மேலே கண் வந்து மொச மொசம் தெரியும், முடி வந்து கொட்ட ஆரம்பிக்கும். இது போக நம்முடைய லெட்டின் சரியாக போகாது, தூக்கங்கள் கரையும். இதற்கு ஒரே வழி நிலாவரை என்ற ஒரு செடியை, நிலாவகை என்ற செடியை அதை அரைத்து பொடி பண்ணி இலைகளை காய வைத்து பொடி பண்ணி அந்த ஒரு 3 கிராம் அல்லது 2 கிராம் வரும் பொழுது வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் உணவு கொண்டால் போதும், லெட்டின் கலகல என்று வரும். உடலிலே வாயுன்னு சேர்த்தா தான் வாயு பிடிப்பு, முட்டி வலி, நெஞ்சு வலி, லெட்டின் போகாததுக்கு காரணம். அந்த வாயுகளை வெளியேற்றத்துக்கு உண்டான வழிகள் இறங்குங்க. பெருங்காயத்தை போடாதீங்க, ஏன்னா பெருங்காயத்தை கலந்து விட்டான். வெள்ளைப்பூடு இருக்குல்ல, அதை சாப்பிடுங்க. பெருச்சம்பளம் சாப்பிடுங்க, இஞ்சியை சாப்பிடுங்க. புரிஞ்சுதுங்களா? அடுத்த யூடியூப்பில் உங்களை பார்ப்போம். வணக்கம். வாசியில் வசி.